வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு எந்த அளவுக்கு நன்மை தரும், எந்த அளவுக்கு யோகம் தரும், இது உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 2026 வருடம் எப்படி இருக்கும், இந்த கடக ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகப்போகுது. அதாவது மார்ச் 6ஆம் தேதி 2026 திருநள்ளார் சனி பகவான் கோவிலில் சனி பெயர்ச்சி அங்கு தான் அன்னைக்கு தான் நடக்குது. அந்த நாளை வச்சு உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலனும் சொல்கிறேன். இதுவரை கடக ராசிக்கு 2020 முதல் 2025 வரை இந்த 5 வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கொடுமையான கஷ்டங்கள், பெரும் நஷ்டங்கள், துன்பம், துயரம், அசிங்கம், அவமானம், பெரிய பெரிய நோய்கள், பெரும் அவமானத்தையும் கண்ணீர் நீங்கள் சிந்தாத நாளே இல்லை. இந்த 5 வருஷமும் சனி பகவான் ஆதிக்கத்தில் பாதிப்பில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ அதே சனி பகவான் சனி பெயர்ச்சி உங்கள் அஷ்டம சனி விலகி 9ஆம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகும் காலம் மிகப்பெரிய நன்மைகள் வாரி வழங்கும். அதற்கு முன் இந்த 5 வருஷத்தில் நீங்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னா, திருமணம் ஆணோ அல்லது பெண்ணோ ரெண்டு பேர்த்துக்குமே இது பொருந்தும். கடக லக்னத்துக்கும் பொருந்தும், கடக ராசிக்கும் இது பொருந்தும். திருமணமே ஆக வேண்டிய ஆணு பெண்ணுக்கு திருமணம் ஆகாமல் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். திருமணம் ஆகியிருந்த கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை சச்சரவு, பிரிவு அதிகம் பேர் ஆயிருக்கும். சில பேர் டைவர்ஸ் பக்கனா போயிருப்பீங்க. ஆணோ பெண்ணோ டைவர்ஸ் ஆகியிருக்கும். டைவர்ஸில் கோர்ட்டில் இந்த 5 வருஷத்தில் போட்டு இருப்பீங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா தொழில் பெருசாக வளர்ச்சி இல்லை, தொழில் நஷ்டம், பணமே வரவே இல்லை, வர வேண்டிய பணம் கூட வரல, பெரும் கடன் ஆனது, பெரும் கஷ்டமாச்சு. குழந்தைங்களுக்கு இன்னும் குழந்தையே பிறக்காமல் இருக்குது, இல்லை குழந்தைங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய நிலம், சொந்த பந்தம் இதனால் கோர்ட்டு கேஸு வழக்கு பாதிப்பெல்லாம் சிக்கியிருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வண்டி விபத்து, மிகப்பெரிய உடல்நிலை பெருசாக பாதித்து மருத்துவமனையில் பெரிய செலவு வச்சிருக்கோம். மற்றும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடக்க வேண்டிய பெரிய பெரிய நல்லதெல்லாம் நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் தடை தாமதப்படுத்திருக்கும், கெட்டு போயிருக்கும். மற்றும் உங்களோட நண்பர்கள் அதிகம் உங்களுக்கு துரோகம் செஞ்சுருப்பாங்க. அதிக நண்பரை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. பெரிய பெரிய அவமானம், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு என்ற அவமானம்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த 5 வருஷத்தில்.
இப்போ உங்களுக்கு இந்த 2026 சனி பெயர்ச்சி ஆகுது. 2026 மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது. இது மிக மிக அற்புதமான சூப்பரான காலகட்டம். இந்த கடக ராசி அல்லது கடக லக்னத்துக்கு இது பொருந்தும். இப்போ இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் காலம் உங்களுக்கு பிரிந்த மனைவியோ அல்லது கணவனோ மீண்டும் சேர்வீங்க. தொழிலில் மிகப்பெரிய பாதிப்பு உண்டான உங்களுக்கு மீண்டும் தொழில் வாய்ப்பு கிடைக்கும். சொந்தமாக தொழில் செஞ்சு இந்த 5 வருஷத்தில் ஏகப்பட்ட நஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ புதுசாக தொழில் தொடங்குறதா இருந்தால் தொடங்கலாம். அதற்கு முன் நீங்கள் இந்த தொழில் மிகப்பெரிய லாபகட்டம் எப்போ வரும், எப்போ இந்த தொழில் செய்தால் நமக்கு மேலும் லாபமும் அதிர்ஷ்டமும் நிலைச்சி நிற்கும் என்பது உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லலாம். அது இன்னமும் நற்பலன் அதிகம் உங்களுக்கு கொடுக்கும். திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணுக்கோ இனி இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். புது வண்டி வாகனம் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் புது வண்டி வாங்கலாம். நிலங்கள் வாங்க அதிக வாய்ப்பு, புதிய வீடு வாங்க அதிக வாய்ப்பு, தங்கம் அதிகம் வாங்கக்கூடிய காலகட்டமும் இது உங்களுக்கு அதிகம் அமையும். மற்றும் புதுசாக தொழில் தொடங்குறதாலும் சரி, திருமணம் புதுசாக நடக்கிறதாலும் இந்த 2.5 வருஷம் குழந்தை பிறப்பதும் மனைவி அமையதும் கணவன் அமையதும் நல்ல இதுக்கு வரும். மருத்துவ செலவு இருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். பெரிய பாதிப்பிலிருந்து இந்த சனி பயிற்சினால நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. மேலும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் 2026 குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து உங்கள் கடக ராசி அல்லது கடக லக்னத்துக்கு குரு உச்சம் பெற்று வரார். இந்த குரு உங்கள் கடகத்தில் தான் உச்சம் பெறார். இந்த உச்சம் பெற்ற குரு பார்த்தீங்கன்னா உங்களோட 5ஆம் இடம் விருச்சக ராசியும், 7ஆம் இடம் மகர ராசியும், 9ஆம் இடம் மீன ராசியும் குரு பார்ப்பது மிக மிக அற்புதமான ராஜயோக பலனை தரக்கூடிய பார்வை இந்த குரு பார்வை. இந்த குரு பகவான் 2026 மே மாதம் முதல் 2027 மே மாதம் வரைக்கும் கடக ராசியில் உச்சமாக இருக்கக்கூடிய காலம். அடுத்தது 2027 சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆவதும், 2028 கன்னி ராசியில் குரு பெயர்ச்சி ஆவதும் இந்த 3 வருடமே 2.5 வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டங்கள், பெரிய பெரிய நீங்கள் நினச்சி பார்க்காத அதிர்ஷ்டங்கள், நல்ல தொழில் வாய்ப்பு, நல்ல திருமண வாழ்க்கை, சொந்த வீடு, சொந்தமாக வண்டி வாகனம், அதிகம் தங்க நகை வாங்கக்கூடிய காலம். அல்லது இந்த காலகட்டத்தில் கடகத்தில் குரு உச்சமாக 2026 மே மாதம் முதல் 2027 மே மாதம் வரை குரு உங்கள் ராசியில் உச்சமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தங்கத்தை நீங்கள் வாங்கினீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் அந்த தங்கம் உங்ககிட்டே தங்கி இருக்கும், உங்களை விட்டு பிரியாது. நீங்கள் தங்கம் வாங்கிய இந்த நேரத்தில் மேலும் பல தங்கங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம். பெரிய பெரிய நல்ல நல்ல யோகம் அதிர்ஷ்டம்னா உங்களுக்கு வரும். இது உங்கள் கடக ராசியை விட்டு சனி பயிற்சி ஆன காரணமும் ஒன்று. உங்கள் கடக ராசியிலே குரு ஜென்ம குரு உச்சமாக இருந்து புனிதமான பார்வை பார்ப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் செய்வது, திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ திருமணம் செஞ்சால் ரொம்ப அற்புதமான வாழ்க்கை துணை அமையும், அதிர்ஷ்டகரமான கணவன் மனைவி அமைவாங்க. எனவே இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு மிக்க காலகட்டம் கடக ராசிக்கு. இனி இந்த 2.5 வருடம் நீங்கள் 5 வருஷத்தை எது எது நஷ்டம் பாதிப்பு விட்டீங்களோ இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் பெரிய விட்டதெல்லாம் பிடிச்சு பெரிய லாபமும் வெற்றியும் நல்ல பேரும் புகழும் தொழில் உயர்வு பெற்று நல்ல நிலைக்கு நீங்கள் வருவது 100க்கு 98% சூப்பரோ சூப்பர், மிக மிக சூப்பரான வாழ்க்கை உங்களுக்கு இனி ஆரம்பம். அதற்கு முன் இந்த 5 வருடம் பாதிப்பில் இருந்த நீங்கள் இப்போ சனி பயிற்சி ஆயிருக்கு, குரு பயிற்சியும் 2026 உங்களுக்கு ஆகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் ஆணோ பெண்ணோ திருமணம் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த நாள், எந்த மாதம், எந்த கணவன் அல்லது எந்த மனைவி எப்போ நம்ம திருமணம் செய்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த 2.5 வருஷம் மிக மிக சூப்பர் மிக்க வருஷம். இதில் நல்லது அதிகம் வரும். அது நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்தணும். அந்த நல்ல விதமாக பயன்படுத்தும் போது அதுக்கு உண்டான நாள் நேரம் உங்கள் ஜாதகத்தில் உங்களை பற்றி சரியான நாள் மாதம் அதுக்கு தகுந்த நாளை பார்த்து திருமணம் மனைவி கணவன் பார்த்து திருமணம் செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக வாழ்க்கை பெரிய அளவுக்கு வரலாம். புதுசாக தொழில் நீங்கள் தொடங்கணும். 5 வருஷம் தொழில் எத்தனையோ தொடங்கணுங்க, நஷ்டமாச்சு, கடையை மாற்றி மாற்றி கடன் தான் ஆச்சு. இப்போ தொழில் தொடங்கிறதுக்கு ஒரு மனசு இப்போ செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் செய்யலாம். அது உங்கள் ஜாதக பிரகாரம் இந்த 2.5 வருஷத்தில் எப்போ தொழில் தொடங்கலாம், யார் கூட கூட்டு சேர்ந்து செய்யலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் தொழில் செஞ்சீங்கன்னா எந்த நாள் எந்த மாதம் எந்த நட்சத்திரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் நட்சத்திரம் என்றோ அன்று புது தொழில் தொடங்குவதும், புதுசாக வண்டி வாங்குவதும், புதுசாக தங்க நகை வாங்குவதும் இந்த நேரம் காலம் பார்த்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் காலம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அதை பார்த்து அந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் மிக பெரும் வெற்றி வெற்றி வெற்றி, லாபம் லாபம், சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்க்கை முழுவதும் இது வந்து வாங்கின நேரம் உங்களுக்கு பெரிய நன்மைகள் என்று நடக்கும். அது கண்கூட நீங்கள் பார்க்கலாம். மற்றும் உங்களுக்கு கடக ராசி, இந்த கடக ராசி உங்களுக்கு லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி குறுக்கால கோடு போட்டு லான் போட்டிருக்கோம், அதுதான் லக்னம். இதை மேலே 1 2 3ன்னு போட்டிருக்கிறேன். அந்தந்த ஒரு கட்டத்தை விட்டு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் போட்ட எந்த கட்டமோ அந்த கட்டம் மேச ராசியும் வச்சுக்கலாம், மேச லக்னம் வச்சுக்கலாம். லக்னமாக இருந்தால் குறுக்கால கோடு போட்டு லா போட்டிருக்கோம். இப்போ அந்த நம்பருக்கு ஏற்ப உங்கள் ஜாதகத்தில் எந்த நம்பரில் எந்த கட்டத்தில் லா உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கோ அதுதான் லக்னம். உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் மிகப்பெரிய நன்மைகள் உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம், யோகம், பண லாபம் தரக்கூடிய நாளை பார்த்து புதுசாக தொடங்குவது பெரிய லாபம், வெற்றி, பெரிய அதிர்ஷ்டங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கொடுக்கும். என்னிடம் ஜாதகம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மேலே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணலாம், என்னைக்கு புது நிலம் வாங்கலாம், புதுசாக என்று தொழில் தொடங்கலாம், எப்போ தங்க நகையோ வண்டியோ வாகனமோ வேறு புது முயற்சி புதுசாக பணம் அதிகம் போட்டு தொடங்கக்கூடிய உங்களோட தொழில் அனைத்தும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து சிறப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் செய்வதும் வேறு நல்ல சுபகாரியம் செய்வதும் வாழ்நாள் முழுவதும் பெரும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நல்ல லாபங்கள் வெற்றிகள் கொடுக்கும். சுகமாக இன்பமாக அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து பலனை தருவேன். என்னிடம் பார்க்கறதுனாலும் ஜாதகம் பாருங்கள், இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். மேலும் பல விஷயங்கள் இன்றும் 26 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்சை பற்றியும் முழுசும் சொல்கிறேன். 2026 உலகக்கோப்பை ஃபுட்பால் இறுதி வரை யார் வெற்றி பெறுவாங்கன்னு நடப்பதுக்கு முன்பு உங்ககிட்ட சொல்கிறேன். வணக்கம். இந்த கடக ராசி கடக லக்னம் மிக மிக அற்புதமான காலம் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. இது சரியாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 5 வருஷத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டது நஷ்டமானது எல்லாம் 2.5 வருஷத்துலேயே நீங்கள் பெற்று நல்ல முன்னேற்றத்துக்கு வருவீங்க. வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.